ஹாய், உங்கள் Vasantha Sekar. இன்னைக்கு லட்சிய நடிகர் திரு எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் பற்றி தான் பேச போகிறோம். இவர் சேடப்பட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் தாங்க பிறந்திருக்கிறார். இவர் சொந்த ஊர் வந்து சேடப்பட்டி தான். இவங்க அப்பா அம்மா வச்ச இயற்பெயர் வந்து சூரிய நாராயண ராஜேந்திரனுங்க. அவங்க அப்பா அம்மா பேர் வச்சது. இவர் வந்து பாய்ஸ் கம்பெனின்ட்டு ஒரு நாடக கம்பெனியில் வந்து சிறு சிறு வேடத்தில் அப்போல்லாம் நடிச்சிட்டு இருந்திருக்காரு பாய்ஸ் கம்பெனியில். அப்பயே சின்ன வயதிலே அவர் வந்து திரை சினிமா இது நாடகத்துறையில் வந்து நிறையா வந்து இது பண்ணியிருக்கிறார். பின்னர் வந்து அவர் வந்து கலைஞர் அவங்களோடலாம் கொஞ்சம் அறிமுகப்படுத்தோன்னா அவர் வந்து பூம்புகார், மறக்க முடியுமா, அதெல்லாம் ரொம்ப புகழ்பெற்ற படங்க. பூம்புகார், மறக்க முடியுமாலாம். அதுக்கப்புறம் வந்து பராசக்தி, இரத்த கண்ணீர், காக்கும் கரங்கள், நானும் ஒரு பெண், ஆலயம், ஏகப்பட்ட படங்க. சொல்லிக்கிட்டே போகலாம். சாரதா, நிறைய படங்கள் அவர் அவர் நிறைய அவருடைய படத்தில் வர பாடல்கள்லாம் இன்ன வரைக்கும் பேசப்படுது. செம்ம ஹிட் ஆகிடுங்க அவர் பாட்டெல்லாம் வந்து. அவருக்கு ரசிகர் கூட்டம் அதிகம். கிட்டத்தட்ட எம் எம்ஜிஆருக்கு அடுத்தது அவர் எஸ்எஸ்ஆரை சொல்லலாம். அந்த அளவுக்கு ரசிகர் கூட்டம். அவர் வந்து ஒரு திராவிட இயக்கத்தில் தான் இருந்தார் முன்னெல்லாம். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் பிரிஞ்சதுக்கும் எம்ஜிஆர் கூட வந்துட்டார். முதல்ல வந்து எனக்கு தெரிஞ்சு, நிறைய பேத்துக்கு தெரிஞ்சு, தமிழ்நாட்டில் எம்ஜிஆருக்கு எம்ஜிஆரை விட கூடுதலாக வாக்கு வாங்கி ஜெயித்த ஒரே ஆள் இந்த எஸ்எஸ்ஆர் தாருங்க. அந்த காலத்து எம்எல்ஏ அவர் ஆகியிருக்கிறார். அவர் எம்ஜிஆரை விட அதிக வாக்கு. அசந்து போயிட்டாங்க நிறைய பேர்லாம். அவ்வளோ ஒரு ரசிகர் கூட்டம் வந்தது எஸ்எஸ்ஆர் அவர்களுக்கு. மிகச்சிறந்த ஒரு நடிகர், குணச்சித்திர நடிகர், அப்படியே கலைஞராலே போ போற்றப்பட்டவர் திரு எஸ்எஸ்ஆர் அவர்கள். அந்த சிவாஜிக்கு அடுத்தது திரு எஸ்எஸ்ஆர் அவர்கள் தான் நல்ல வசன உச்சரிப்பெல்லாம் நல்லா செய்யக்கூடியவர் வந்து பாராட்டு பெற்றவர். அப்படியே ஒரு நடிகர் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்சது மிகப்பெரிய பெருமை. நன்றி, வணக்கம்.